ஏய் ஐயா,
நாராயண குரல் கேட்கின்றது.
ஏய் உண்டு அப்படி அது நைனா
நல்லவனா உள்ள விடு, தீவனம் அடிச்சு தெரிந்து.
ஐயா
எவனா இருந்தாலும் நம்ம தாண்டி தான் போய் ஆகணும். உம்மால படு பாத்துக்கலாம்.
வாடா பாத்துக்கலாம்.
நமோ நாராயண நாராயண. கோகுல கண்ணா கோகுல கண்ணா
கோகுல கண்ணா, கோகுல கண்ணா, கோபிருந்து நடனமாடும் கோகுல கண்ணா, கோபிருந்து நடனமாடும் கோகுல கண்ணா.
நாராயண கோகுல கண்ணா கோகுல கண்ணா கோவே நடனமாடும் கோகுல கண்ணா கோவே நடனமாடும் கோகுல கண்ணா. நாராயண நாராயண. உதயகிரி கோட்டை வந்து அடைந்து விட்டேன். அந்த கண்ணன் கார்கோடுகள் எங்கே இருக்கிறது பார்க்கலாம் என்று ஓடி வந்தால் வாயிற் கோட்டை வெளியில் இருவர்கள் உறங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்களை எழுப்பி கேட்டால் அவர்கள் இருக்கும் இடத்தை உரைத்து விடுவார்கள். எழுப்பி நாராயண நாராயண. எப்படித்தான் எழும்போது ஒன்றுமே புரியவில்லையே. சரி, அவரை விடு, இவனை எழுப்பி பார்க்கலாம். தம்பி, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். உலகத்தில் எது செய்வது எது விடுவது என்று தெரியாமல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். சரி, எப்படியோ ஒன்று எழுப்பியே பார்க்கலாம். தம்பி,
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போர் போடலாம்.
உன்னை அறிந்தால் உலகத்தில் போர் போடலாமா? ஆனா பாவிகளா, உலகத்தில் எதை செய்வது எதை விடுவது என்று தெரியாமல் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சரி, எப்படியோ ஒன்று எழுப்பியே பார்க்கலாம். தம்பி, எழுந்திருப்பா எழுந்திருப்பா.
அரவா ஏய் நீ ஏன்டா எப்படின்னா?
ஏய் நவீனா, ஏன்டா ஏப்புனா? ஏய் நீ ஏன்டா ஏப்புனா?
ஏய் நீ எப்படா?
நீ ஏன்டா ஏப்புனா?
ஏய் ஏன்டா எப்படா?
ஏய் நீ ஏன்டா ஏப்புனா?
நீ ஏன்டா எப்படா?
நாராயண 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 நாராயண.
ஆ நாராயண நாராயண உங்க அம்மால புத்தி நீ பீராள் சண்டை பாரு தூக்கனே.
ஏய் ஆர் நீ என்ன வர சுகனே? என்ன வர சுகனே?
ஆண்டி பண்டாரோ
கொண்டாரோ உன்னை வேண்டி கொண்டாரோ
அண்டி கொண்டாரும் உன்னை வேண்டிக் கொண்டாரும்,
கண்ட கொண்டாரோ கண்ணாடி மாறு கொண்டாரோ முருக கொண்டாரோ கொண்டா மோர் கொண்டாரோ.
வந்தாரோ வந்தாரோ வந்தாரோ.
ஆர் நீ இங்கே வந்து யார் நீ? ஏய்
ஏய் யார் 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 நீ?
ஆணி ஆணி இல்லப்பா, அது பக்கத்துல வேலூர்.
நாங்க ரெண்டு பேரும் கூலூரு போலூரு.
ஏய், போலூர்.
ஏய் சாமி பத்தி தெரியல.
யாருன்னு தெரியவில்லையா?
அடா பட்டை கொட்டை கொட்டை பல பல
நெத்திலே பட்டை, கைத்திலே கொட்டை, கையிலே கட்டை. சுருமா சொல்ல போனா சாமி தான் கல்யாணம் ஆகுதா பொட்டை.
பொட்டசாமியா.
அட கோத்தால திருவண்ணாமலை கோபில முட்டை ஏன்னா குடிச்சோதல் முட்டிக்கிட்டுமே.
அப்ப எங்க அப்பா எங்க போட்டுருத்தான்? சரி வேணா விடு.
ஏ சாமியா இல்லைங்க.
ஏய், நான் யாருன்னு தெரியவில்லை.
தெரியவில்லை.
படைக்கத்தோ செய்கின்றாரே
ஏய்
ஆடா ஆடா மகன்
பிரம்மதேவன், பிரம்மனுடைய மகன் நாரத மகாமுனிவர்.
யார் தெரியுமா?
யாரா அவரு?
சாமி தண்டா பெருமனை சூத்தான்.
யாராவன் இல்லைன்னா பெரிய அண்ணன் கூட சொத்த.
என்ன யாரு நீ?
டேய், நாரத மகாமுனிவர்.
ஓ யார் தெரியுமா?
யாரா யாராவன் இவர் தண்டா சுத்தமான லக்காடி பையன்.
சாமி தான் நாதர் பையன். என்ன
யாரு நீ?
டேய், பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவர்.
யார் தெரியல?
யாரையா?
சாமி பெருமனை சூத்தனா.
ஏ கம்முனுடா. யாரு சாமி நீ?
டேய் டேய், எப்படிதான் சொல்வது?
ஆ ஆ ஏய் ஆ
ஏண்டா இவை கொண்ட நேரத்தில் நூல்கள் மாறுமாக
ஏய்
ஆ
இந்த உலகத்தையே சுற்றி வரக்கூடியவன்.
ஆ என்ன ஆசா?
மூன்று ஆசை அற மறுத்தவன். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை,
ஏய்
ஆ
மூன்று ஆசை அற மறுத்தவன்.
சாமி இந்த 3 ஆசை ஊட்டிய ஏன் இந்த சாப்பாட்டு ஆசை மட்டும் விட மாட்டேன்?
அரை மருத்துவர். ஆ ஏண்டா பையா
உம்மால வெறும் கோழிக்கறியா வச்சு வாங்குறான்டா.
கோழிக்கறி வச்ச போடுறா. இந்த வயிற்றுக்கு 4 முட்டை எடுத்துக்கிறான்டா.
4 முட்டை.
ஆ
அதான் உங்க அம்மால கொட்டா உள்ள டரு புருன்னு சவுண்ட் வருதா?
வரும் வரும்.
டேய் டேய்
பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவர் வந்திருக்கின்றேன்.
சுதன்
என்ன சொல்லிட்டு வரணும்?
உங்கள் எஜமானிடம் போயிட்டு நான் வந்திருப்பதாக விளக்கமா சொல்லணும்.
நான் வந்திருப்பதாக அதுனா.
நவீனியா போய் சொல்லிட்டு வாடா, போடா.
போய் சொல்லு.
ஏய் ஓடுற மயிரியா ஓடுற மயிரியா.
வாடா வாரியா.
ஓர மயிரா, ஓரபுறமா இரு.
ஐயா நான் வந்துக்கிறேன்.
ஏய், நன்றாக உணவதிராயா.
நல்ல சாப்பாடு.
உண்ட வயக்கு தொண்டனுக்கும் உண்டு.
என்ன சொல்றா?
சென்று ஓய்வெடுத்துக்கோ.
ஓய்வா? அப்படியே ஐயா ஐயா சொன்ன மாதிரியா என்ன ஓய்வு விட்டுக்கிட்டாரு.
ஐயா ஏய்
சும்மா இருந்தா பிடிக்காது, தூக்கம் வர்றா.
பிடிக்காது. ஏய் நான் என்ன பண்ணும்?
நான் பக்தி பாட்டு பாடுறேன். கோவிந்தா போடுனா நான் பாடும்போது சாமி அடி கிளம்பி விடுறோம்.
இதானா? நான் கோவிந்தா போனா தானே பாடுறேன்.
ஆ அன்னத்தை பாத்தியா அப்பாச்சி கே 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 அப்பாத்தியா அப்பாச்சி ஏ ஏ ஏ ஏ ஏ.
கோவிந்தா கோவிந்தா.
என்ன இதுக்கு காக்கா வலி போடுது?
உம்மால இதான் பக்தி பாட்டியா?
யார் என்ன?
இன்னொரு வாட்டி பாரியா.
டேய் மானா வேற என்ன வந்து போடுற?
ஏய் பாடுறா நீ பாடுறா.
பாடித்தாவணுமா? அன்னத்தை பாத்தியா அப்பாச்சி கே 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 அப்பாத்தியா அப்பாச்சி. ஐயா
ஏய்
ஏன்டா வலிப்பு வந்தா இரும்பு கொடுத்தா தான் நிக்குன்னு பார்த்தேன். ஜாட்டி கொடுத்தாலும் நிக்குது, இரும்பு கொடுத்தாலும் நிக்குது.
இதை கொடுத்தா மட்டும்
அதுதான் பல வித்தியாசமான காக வலிப்பு இது.
ஆண்டா பையா
ஐயா
நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
நீ என்ன சொல்லிட்டு வந்தியா?
நீ என்ன சொன்ன பையா?
ஏய் ஏய்
உங்க எஜமானுக்கு புரியும்படி நான் வந்திருப்பதாக சொல்ல சொன்னேன்.
புரியும்படி
அதான் போய் சொல்லிட்டு வந்தேன். நான் வந்துக்கிறேனே.
நான் வந்துருந்தா.
உண்டா கிளப்பி தொண்டை கொண்டு சென்று ஓய் வச்சுக்கிறாரு. சும்மா இருந்தா பிடிக்காது, பக்தி பாட்டு பாடுக்கிறோம்.
இப்ப பாடு எது பக்தி பாட்டு?
ஆ
மாறி வாத்தா பாட்டு. ஓய்
மாரியத்தா மாரியத்தா மாரியத்தா
மாறி ஆத்தா பாட்டு.
மாரி வாத்தா பாட்டு.
டேய் பிரம்மனுடைய சுத
ஓ இதானே உன் பேரு?
நாரத மகன்.
போ போ. ஐயா என்ன கோட்டையை தேடி நம் சப்பையை நாடி மொத்தம் வந்துக்கிறான்.
ஏய், டேய் கோட்டை சபைடா. யாரு?
இரு, அவன் பேர் தெரியல, இரு வரேன். Please come. What is your name?
எனக்கு தமிழே தகராது.
My name is Kunjalapadam. Who are you name?
Narayan Narayanan. எனக்கு புரியலையே.
ஏய், உன் பயிர் என்ன?
5008 பயிர்.
என் பயிர் குண்டு ஓணுமா?
நாரதம்
போ, ஓரமா போ. ஐயா, நம் நாட்டை தேடி பெருமண சொத்தை வந்துக்கிறான்.
டேய் பெண்ணுடைய சுத பேரை கேட்டியா?
அதுதான் மறந்துட்டேன்.
போய் கேட்டுவோம்.
ஏய், என்னடா ஃபிகர் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா?
எங்க தாண்டா சரி
என்ன சொல்ற?
நார்
போ போ போ. விளக்குறாரு ஐயா. நம் நாடு தேடி
வந்துட்டியா?
இரு இரு வர, அவசரப்படாது. பேரு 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 போ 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 போ.
நாரு
இதானா மொத்த இதை நீ சொல்ல தெரியாதியா? தான் மூஞ்சாங்க பாரு, கொரோனா குஞ்சு வச்ச மாரி. ஐயா, நம்ம நாடு தேடி நாடு மகாமுனிவர் வந்துக்கிறாருங்க.
வேடை
ஏய் நாரத பிறந்த கையாரா?
ஐயா ஆமாங்க
டேய்
ஏய்
ஐயா.
மரியாதை கொடுத்து அழைத்து வா.
ஓ
ஏய் நவீனா,
ஆமா
மரியாதையா ஓ பாரியா மரியாதையா சாமியா.
மரியாதை வாடா.
அது போட பாட்டா எங்க ஐயா உன்ன மரியாதையா கூட சொன்னாரு.
தப்பில்லையே.
அதனால வாத்தா மரியாதையா வாடா. ஏய் வாடா மரியாதையா. அட முக்கால போய் வாடா மரியாதையா. வாடா மரியாதையா.
கம்மனியாட்டியா? அட உன் மரியாதை மன்னவா இருக்கட்டா.
ஐயா என்ன சொன்னாரியா?
இதுவாடா மரியாதை?
வேற எப்படியா?
மரியாதை என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி?
சுவாமியின் பாதத்தை பணிந்து கை கட்டி வாய் பற்றி சுவாமி வாருங்கள் என்று அழைக்க வேண்டும்.
ஆ சுவாமி வாருங்கள். ஐயா ஐயா சொந்த காட்டியா?
ஏய் என்னடா புச்சி கட்டி சாமி காலை புச்சியா?
சாமி காலை புடிச்சியா, கையை கட்டியா, வாய் பத்தியா? ஏய் காலை பாதம் பணிந்து சுவாமி வாருங்கள்.
பாத பாத, நான் பார்த்து நான் கூப்பிடா, நான் பாத்துக்கிறேன்.
சுவாமி சாமி.
ஏதோ சின்ன பசங்க தெரியாம பேசிட்டோம். நீ தான் எங்களை மண்ண வாரி ஒண்ணும்.
ஆமாண்டா, நாசமா மண்ண வாரி ஒரு இருந்தாலும்
ஏய் மன்னிச்சுடா, மன்னி.
மன்னித்தேன் மன்னித்தேன் மன்னித்தேன்.
ஏன் என்னன்னு கூப்பிடா? தெரியும் தெரியும், நீ சூத்த மூணு உக்காந்து. சாணி வாருங்கள், சாணி வாருங்கள், ஐயோ சாணி வாருங்கள்.
சாணி வாருங்களா?
ஆமாம்பா, நல்லா ஒரு மாட்டு கொடை என்போடு நல்லா வாரி கிடப்பாரு
என்னடா?
சாமி
சாமி வாருங்கள்.
காமெடியாட்டி. சாமி வாருங்கள்.
சாமி
சாமி ஆசனம் விடுறா.
சாமி, எங்க நாடு தேடி வராத வந்துக்கிறீங்க, வயிற்று என்ன தூண்டுறீங்க?
ஆமாண்டா, அந்த வயதுக்கு பி
பிரியப்பட்டதை உண்பார்.
பிரியப்பட்டது.
அதான் பி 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 சாருங்க.
டேய் பிரியப்பட்டது.
பிரியப்பட்டதான் சாப்பிடுங்க.
ஐயனே, மகத்தில் சிறந்து வந்த தவத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவீரையா, மாமுனியோரே வருவீ.
அதான். ஐயோ ஐயோ, போடா.
மகத்தில் சிறந்தி வந்த, மகத்தில் சிறந்தி வந்த, ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவி வருவீரையா மாமுனியோரே வருவி.
மகத்தில் சிறந்து வந்த, மகத்தில் சிறந்து தவத்தில் சிறந்த தேவா வருவீரையா மாமுனியோரே வருவீ.
ஏய் நாதாரு, என்ன வேலை நடந்தது, நீ என்ன பண்ணிக்கிற?
என்ன கல்லு பண்ணினுங்கிறா?
நீ
அடப்பாங்க, சாமிக்கு ரெண்டு உனி கட்சிக்கிட்டு கிள்ளி போடுற வர மாட்டேங்குதுங்க.
ஏடா இது உனிய
என்ன ஏங்க உனி ரத்தம் விட்டா உடம்பு குறைஞ்சிருமா?
ஏய் சுவாமி அமருங்கள்.
இந்த ஜகத்தில் உந்தனை போல் புனிதர் உண்டோ ஐயா?
இந்த ஜகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா?
இந்த ஜகத்தில் உந்தனை போல் புனிதர் உண்டோ ஐயா?
ஏய், அட யாரோ போடுகலையா? போய் போய் சாமி காலு மேல அடிக்கிறா.
என்ன காலு மேல அடிக்காம அவர் 10 பேர் அமர்ந்து சபையில கால் ஆட்டினமா தப்பு இல்ல?
என்னடா ஏண்டா ஐயா நாடு சாமி சிம்மாசனம் உக்காந்து சாமி ஆட்டுக்குமா உரிமை இல்ல?
ஏய் ஆ ஆ தப்பு இல்ல, ஆட்டக்கூடாதுடா.
என்னத்தா?
காலா
முன்ன தள்ளி உட்காரு.
இந்த ஜகத்தினில் உந்தனை போல் புனிதர் உண்டோ ஐயா?
இந்த ஜகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா?
இந்த ஜகத்தினில் உந்தனை போல் புனிதரில் உண்டோ ஐயா? அகத்தை நாடி வந்ததால் சுவாமி, என் அகத்தை நாடி வந்ததால் ஆறுதல் சுவாமி.
மகத்தில் சிறந்தி வந்த, மகத்தில் சிறந்தி வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவீர் வருவீரையா மாமுனியோரே வருவீ. இந்நேரம் பல்ட்டு பின்னாடி அடிப்பார் அவரு.
ஐயா ஆச்சியா என்ன இல்லடா?
நவீனா வேணா கீழே ஓய்ந்தல்ல சப்ப வரலடா.
ஆமா சப்பு வரலையா? ஐயோ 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 ஐயோ, ஐயா அது ஒண்ணு இல்ல, மூணு பேர் தானே கீழே வந்தீங்க.
ஆமா,
சின்ன பையனுக்கு சப்பு வரலையா? உங்க ரெண்டு பேருக்கு சப்பு வருதா?
அந்த வேலைக்கு தான் வந்துக்கிறோம்.
கால் சப்பா.
ஐயனே, என்னை வாழ்த்துங்கள் ஐயனே, வாழ்த்துங்கள்.
வாழ்க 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 வாழ்த்துக்கள்.
அவன் யார்? அவன் கடுதாக்கிய பிறந்தவன் மகன் நாரதன் வாவென்றாலும் கழகம்.
ஏய் ஏய்
டேய் கம்யூனிட்டி, நாரதன் வாவென்றாலும் கழகம், போவென்றாலும் கழகம். இவன் தாய் என்று பார்க்க மாட்டான், தந்தை என்று பார்க்க மாட்டான், அண்ணன் என்று பார்க்க மாட்டான், தம்பி என்று பார்க்க மாட்டான். 2 வருடத்தில் கழகத்திலே முட்டி அவர்களை பிரித்து விடுவான்.
ஏய் என்னடா நல்லா தானே இருந்த நைனா?
ஆடா போத்த தேவடி அப்பையா.
டேய் டேய்
ஐயா ரத்தத்தை பாடுறா, ரத்தத்தை பாடுறா.
டேய் உம்மா என்ன அம்மா பேசி வீங்கி போய்க்குதியா?
ஐயா அவன் காலுக்கு பூந்தோட மாதிரியா ஏதோ இரும்பு குண்டு வச்சுட்டு இருக்குதுடா.
டேய் ஆ உங்க
தேடா தேடா தேடா
அண்ணன் தம்பி நாம் இருவருமே ஒன்றாக இருக்கும் பொழுது நம்மை பிரிக்க ஓடி வந்திருக்கின்றார்.
தம்பி, நாரத பெருந்தகை நமக்கு நன்மை உரைக்கு வந்திருப்பார். ஒரு புறமா இருப்பா.
என்ன நல்லதா இருந்தாலும்
கண்டா கார் கொடுங்க. என்ன கண்டா உன் தம்பிக்கு பேர் கொண்டு கோபம் வருகிறது.
என் தம்பி பத்தி ஒன்றும் தெரியாது, கோவம் வந்தா அடிச்சிருவான்.
அடா
சாமிடா,
ஆமா, நீங்க அண்ணன் தம்பி இருவர்களும் இவ்வளவு வேகத்தோடு எங்க புறப்பட்டு விட்டு திக்கு விஜயமா?
திக்விஜயம் புறப்படுகின்றோம். ஆமா, இந்த ஈரேழு 14 லோகத்திலும் நாங்களே அரசராக வாழ வேண்டும், ஒரு கடவுளாக சிறந்து விளங்க வேண்டும்.
எதற்கு?
ஆகையால் திக்விஜயம் புறப்படுகின்றோம்.
திக்கு விஜயம் புறப்பட்டால் உங்களுக்கு எதிரி யாராக இருந்தால் அவர்களை சித்திரவதை செய்து சிறையில் போட்டு அவர்களை சித்திரவதை செய்ய வேண்டும்.
ஆமா,
இப்படி சென்றால் அவர்கள் உங்களுக்கு எதிரிகள் யாராக இருந்தால் என்ன செய்ய முடியும்?
பிறகு
அவர்களை நீ சிறைபிடிக்க வேண்டும் என்றால் இப்போது இமாச்சலம் சென்று கடு தவமிருந்து அரிய பெரிய வரத்தை பெற வேண்டும்.
எப்படியாப்பட்ட வரும்?
எப்படிப்பட்ட வரம் தெரிகிறதா? யாதொரு கோடி மந்திரஜாலம், தந்திரஜாலம், மாயாஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, ஏவல், பின்னி, சூனியம், மோடி வைப்பது, மோடி எடுப்பது, அப்படிப்பட்ட மந்திரம் இந்த மண்ணுக்குள் வரதக்குறை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஏழு கோடி மந்திர ஜாலத்தை நீ வரமாக பெற வேண்டும்,
ஏன்னா ஏழை கோடி இந்திரஜாலம், மந்திரஜாலம், மாயாஜாலம், கூடுவிட்டு கூடுமாயம் சக்தி, மோடி வைப்பது, மோடி எடுப்பது, பில்லி சூனியம், ஏவன சொல்லக்கூடிய பேர்பட்ட வரத்திலே ஈஸ்வரத்திலே வாங்க வேண்டும்.
பெற வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்னொரு வரமும் நீ வாங்கணும்.
இவ்வளவுதானே? எப்படியாப்பட்ட வரம்?
உன்னுடைய பூத உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிர், அந்த உயிராகப்பட்டது அம்மன் கலசத்திலே பதிய வைக்க வேண்டும்,
ஆமா. ஓஹோ, இந்த பூத உடலில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய உயிராகப்பட்டது பிரிந்து தனித்துவமாக அம்மனுடைய திருப்பாதத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக கலசத்தில் பதிய வேண்டும்.
பதிய வேண்டும்.
அப்படிதானே?
இப்படிப்பட்ட வரத்தை நீ பெற்றுவிட்டால் நீ நினைப்பதை முடித்து விடலாம்.
அப்படியே ஆகட்டும் ஐயனே.
கண்டா, நீ என்ன வர வாங்க தெரிகிறதா?
என்ன வர வேண்டும்?
கேவலம் இந்த உலகத்தில் பெண்களை விடு, பெண்களால் என்னையா செய்ய முடியும்?
ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆண்கள் ஆண் வர்க்கத்தால் உனக்கு அழிவு என்பதே வரக்கூடாது.
அப்படியாகட்டும்.
அப்படிப்பட்ட வரத்தை நீ பெற வேண்டும்.
அண்ணா, நாரதன் உரைத்தன பிரகாரமே செல்ல வேண்டும். இமாச்சலம் ஜீவ ஈசனை கோரி தவத்தில் அமர வேண்டும். புறப்பட்டு வா.
நாராயண் நாராயண். கலகமே.
இல்லை என்று தவித்துக் கொண்டிருந்தேன். சரியான கலகத்தை செய்து விட்டேன். உதயகிரி அஸ்மகிரி ஆளக்கூடிய கண்ணன் காருகோடகன் அண்ணன் தம்பி இருவர்களும் புறப்பட்டு விட்டார்கள் இமாசலம். கடு தவம் இருந்து அரிய பெரிய வரத்தை பெறுவதற்கு. அவர்கள் வரத்தை பெற்றுவிட்டால் முதலில் யாருக்கு ஆபத்து? தேவர்களாம் தலை சிறந்தவன் தேவ இந்திரன். தேவ இந்திரன் தான் ஆபத்து. இப்போது தேவலோகம் செல்ல வேண்டும், தேவேந்திரனை சந்திக்க வேண்டும். நமோ நாராயண நாராயணம். கோகுலாதிபதி ஓ முரளி கண்ணா கோரி நான் அடைந்த பாக்கியம் இதானா, கோரி நான் அடைந்த பாக்கியம் இதானா. நாராயணம் நாராயணம். கோகுலாதிபதி ஓ முரளி கண்ணா கோரி நான் அடைந்த பாக்கியம் இதானா, கோரி நான் அடைந்த பாக்கியம் இதானா. நாராயண.